வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10-15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வெயில் இருக்குது பார்த்தீங்களா? வெயில் காலத்தில் 99, 100 ஃபேரன்ஹீட்டு இதுதான் அதிகமாக இருக்கும். 100 தாண்டதே அபூர்வம். ஓகே, வேலூர் இது மாதிரியான ரீஜியன் கண்டிப்பாக 100, 101 வரைக்கும் போகும். மீதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 99, 100 அதுக்குள்ள 99.4, 99.5 இந்த ரேஞ்சில் வந்து இருக்கும். ஆனால் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் எல்லா மாவட்டங்கள்லையும் 100 வந்து அசால்ட்டாக வந்து தாண்டுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எங்கள் ஊரெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம் 106, 107 வரைக்கும் போகுது. இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அதிகபட்சமாக ஃபஸ்ட்டு 3 இடத்த வந்து லிஸ்ட் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பிளேஸில் ஆந்திராவில் அனந்தபூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது, அங்கே 110 வரைக்கும் போயிருக்கு. ரெண்டாவது ஒடிஷாவில் வந்து பரலாக்கிமுண்டி அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 109 வரைக்கும் போயிருக்கு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் இருக்குது பார்த்தீங்களா, சேலத்தில் 108 வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்தியாவிலேயே மூன்றாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு. இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை ஏன் அப்படி ஆனிச்சு, இப்போ ஏன் இந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் கான்செப்ட். இதை தான் அண்ணாமலை வந்து இந்த ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல எல்லாம் போகவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு வெயில். ஸோ திராவிட கட்சிகள் தான் வெப்பத்தை வந்து உயர்த்தினதுக்கு காரணமே திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அதை வந்து கேலி பொருளாக நம்ம ஊர் மீடியாக்கள் வந்து மாற்றினாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதற்கு மரங்களுடைய அந்த டீஃபாரஸ்டேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அது மிக முக்கியமான காரணம். தொழிற்சாலையுடைய வரவுக்காக பல்வேறு மரங்களை வந்து வெட்டி, ஸோ இது மாதிரியான ரீசன்ஸ் வந்து மிக முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. அதனால பல இடங்களில் கவர்மெண்ட்டே முன் வந்து இந்த மரங்கள் வளர்ப்பதற்காக தனியாக ஒரு கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நியூஸ் தமிழ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு நேற்று போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு. இந்த லோக்சபா எலெக்ஷனுடைய அந்த ஃபீட்பேக் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து அவர் அதிருப்தி வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னும், இது மாதிரி யாருமே வந்து ப்ராப்பராக வந்து வேலை பார்க்கல, எலெக்ஷன் வேலை வந்து பார்க்கல, சும்மா கடமைக்கு வந்து செயல்பட்டாங்களே தவிர ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோட யாருமே வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் காட்டமாக அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு அப்படின்னும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, தலைமைக்கு வந்து யாரும் வந்து விசுவாசமா வந்து நடந்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு நியூஸ் தமிழ் வந்து செய்தி வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது இப்படிதான் தலைமைக்கு வந்து விசுவாசமாக வந்து இருந்தாங்களா, எப்படி இருந்தாங்க, ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தை வெளிப்படுத்தினதாக நியூஸ் தமிழ் செய்தி வந்து போட்டிருக்காங்க. அதற்கு அதிமுக தரப்புல இருந்து இல்லை அது ஒரு ஃபேக் நியூஸ், இப்படியெல்லாம் வந்து எடப்பாடி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சைடில் இருந்து நிர்வாகிகள் ஒரு விளக்கம் கொடுத்ததையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தினமலர் என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, இந்த தேனி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் எங்கே வந்து bjp கூட்டணி ஜெயிச்சாலும் இந்த 3 தொகுதிகளில் வந்து ஜெயிக்கவே கூடாது. ஜெயிச்சா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் இருக்குது பார்த்தீங்களா, அதிமுகவுடைய எதிர்காலம்லாம் பெரிய ஒரு கேள்விக்குறியாயிரும். அதனால இந்த 3 தொகுதிகளில் அதிமுக நிர்வாகிகள் மும்முரமாக பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸை கொடுத்ததாகவும், ஆனாலும் இந்த 3 தொகுதிகள்லையும் அதிமுக பெருசாக வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணலை அப்படின்னு அவருக்கு ஃபீட்பேக் கிடைச்சதாக தினமலர் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதிமுக பற்றிய இந்த நியூஸு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. எதுக்காக? modi அவர்கள் மத வெறுப்பு பிரச்சாரம் வந்து பண்றாரு, அவருடைய கேம்பெயின்ல இது மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் வந்து பண்றாரு. எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி வந்து இருக்கு, எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டேது அப்படின்னு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணணும். என்ன தெரியுமா? இந்த எலெக்ஷன் அறிவிப்பு வெளியானுச்சு பார்த்தீங்களா, அப்ப பார்த்தீங்கன்னா நிருபர்கள் வந்து கேள்வி வந்து கேட்குறாங்க. அதுல ஒரு நிருபர் வந்து இது மாதிரி இந்த வெறுப்பு பிரச்சாரம், ஹேட் ஸ்பீச் குறித்து இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆளும் கட்சியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் வந்து மத வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொண்டா ஆக்ஷன் வந்து எடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டதாகவும், அதற்கு அந்த கேள்விக்கு பதிலளிக்காம அடுத்த கேள்விக்கு வந்து தாண்டிட்டாரு தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ்ல இருந்து சில பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர், இந்தியாவுடைய தேர்தல் ஆணையர் கேள்விகளை வந்து வரிசையாக நீங்கள் கேட்டுருங்க, ஒரு 4-5 கேள்விகளை வந்து வரிசையாக ஒவ்வொருத்தங்க கேட்டுருங்க, ஒவ்வொரு கேள்விக்கே நான் வந்து பதில் சொல்கிறேன், மொத்தமாக பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்வி எழுப்புனாங்க. அப்படி ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் இந்த ஹேட் ஸ்பீச் குறித்து கேள்வி வந்து கேட்டாங்க. அவங்க கேள்வி கேட்டு முடிச்ச பிறகு அடுத்த ஜேர்னலிஸ்ட் இன்னொரு கேள்வி கேட்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் கடைசியில் இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் பதில் கொடுத்தாரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால இது வந்து முழுசா வந்து புரியாம பார்த்துக்கோங்க, கேள்விக்கே பதில் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்பிக்கிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு அலர்ட்டா வந்து நீங்க வந்து கவனிக்கணும். இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்திருக்காங்களா, இதுக்கு பாஜக வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இண்டி கூட்டணி எவ்வளவு வெறுப்பு பேச்சை வந்து நீங்க பேசியிருக்கீங்க, இந்து மதத்துக்கு எதிராக எவ்வளவு பேச்சுக்களை, இந்து கடவுள்களுக்கு எதிராக கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஆன்மீக நம்பிக்கைகளை வந்து காயப்படுத்திருக்கீங்க, எவ்வளவு எக்ஸாம்பிள் தெரியுமா கொடுக்க முடியும், சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இதுல உச்சக்கட்ட காமெடி என்ன தெரியுமா, அந்த தராசு சியாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. modi ஜெயிலுக்கு போறது உறுதியாம். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால்லாம் modi க்கு எதிராக கேஸ் வந்து போட போறாங்களா, இப்படி பேசினதுனால கேஸ் வந்து போட போறாங்களா, பஞ்சாப்ல வந்து பேசினாரா, பஞ்சாப்ல வந்து இருக்கக்கூடிய காவல்துறை வந்து கேஸ் வந்து போட போறாங்களா, அதனால modi வந்து சிறைக்கு போறது உறுதி, ஜெயிலுக்கு போறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிக்கிருக்காரு. இது அரசியல் விவாத நிகழ்ச்சியா இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆதித்யா சிரிப்பொலி மாதிரி காமெடி சேனலா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு 5 தொகுதிகளுடைய நிலவரம் எப்படி இருக்கு, வாக்கு சதவீதம் குறைஞ்சிச்சு பார்த்தீங்களா, அதனால என்ன இம்பாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவருடைய சம்மரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 36 தொகுதிகளில் வந்து திமுக வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம், அதிமுக பாஜகவுடைய பிளவு காரணமாக 36 தொகுதியில் ஈஸி வின் வந்து திமுகவுக்கு கிடைக்க போகுது. இந்நேரம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தாங்க அப்படின்னா ஈஸியா 38 தொகுதிகள் வரைக்கும் அடிச்சிருக்கலாம், அப்படியே தலைகீழாக வந்து மாறி இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, பாஜக கிட்ட கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை தொடர்ந்து முன் வச்சுக்கிருக்காரு மாரிதாஸ். நேற்று போட்ட வீடியோலையும் அதை ஸ்பெசிஃபிக்காக வந்து சொல்லியிருந்தாரு, பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொல்லியிருந்தாரு. இந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது கட்சிக்கு ரொம்ப முக்கியம்தான். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போதான் பாஜக வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக வந்து இருக்காங்க. ஓகே, கட்சி கொடி இந்த சின்னம் இருக்கு பார்த்தீங்களா, சின்னத்தை பொதுமக்கள் மத்தியில சேர்க்கிறதுக்கே இவ்வளவு நாள் எடுத்திருக்கு பாஜகவுக்கு. இப்பதான் கடந்த 2-3 வருடங்களாக தான் கிராமங்கள் வரைக்கும் பாஜக அப்படிங்கிற கட்சியை பத்தியும், modi அப்படிங்கிற ஒரு தலைவர் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பத்தியும், தாமரை அவங்களுடைய சின்னம் அப்படிங்கிறத கிராமம் ஃபுல்லா, கிராமம் கடைசி கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இனிமே தான் இந்த கட்டமைப்பு, இந்த பூத்தை வந்து வலிமைப்படுத்துறது, அதெல்லாம் இனிமே வந்து பாஜக செய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. 2026க்குள்ள திராவிட கட்சிகள் மாதிரி பாஜகவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை பூத் லெவல்ல ஒரு பெரிய ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அதனால கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு கரெக்டு தான். ஆனால் அதற்கான டைம் வந்து இப்போதான் நெருங்கி இருக்கு. ஏன்னா இந்த கடந்த 2-3 வருடம் கட்சியை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு டைமாக தான் பாஜக வந்து உழைப்புகளை வந்து போட்டாங்க. கடைசி பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதி வாரியாக பேசும்போது கோயம்புத்தூர் தொகுதியை பத்தி பேசியிருந்தாரு. போன 2019க்கும் இந்த வாட்டியும் 1% வாக்குகள் வந்து கூட வந்து விழுந்திருக்கு, 1% வந்து கூடியிருக்கு. 1%, 2%, 5% அங்கே வாக்குகள் வந்து கூடுது அப்படின்னாலே திமுக அதிமுக இல்லாம மூன்றாவதாக ஒருத்தங்க வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஸோ அண்ணாமலைக்கு சான்ஸ் கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாரு. ஆனா வருத்தம் என்ன அப்படின்னா, மற்ற தொகுதிகளுடைய வேட்பாளருடைய பேரை வந்து சொன்னவர், இப்ப தூத்துக்குடி அப்படின்னா கனிமொழி அப்படின்னு சொன்னவர், அரக்கோணம் அப்படின்னா ஜெகத் ரட்சகன் அப்படின்னு வந்து சொன்னவர், இது மாதிரி எல்லா தொகுதிக்கும் சொன்னாரு. ஆனா கோவை தொகுதியில் அண்ணாமலையுடைய பேரை வந்து குறிப்பிடவே இல்லை. ஏன் அண்ணாமலையுடைய பேரை தவிர்க்கிறாரு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர், ஓகே, அவர் அரசியல் விமர்சகராக இருக்காரு. அப்படிப்பட்ட மாரிதாஸுக்கு அண்ணாமலையுடைய பேரை சொல்றதுல என்ன தயக்கம் அப்படிங்கிறதான் எனக்கு புரியல. அப்ப பாஜகவினர் சொல்ற மாதிரி உண்மையிலேயே மாரிதாஸுக்கு அண்ணாமலை மீது ஏதாவது ஒரு வன்மம் இருக்கா அப்படிங்கறது ஒரு சந்தேகம் அடிப்படையாகவே உருவாகுது. ஓகே, ஸோ மாரிதாஸ் அவர்கள் இயல்பாக அண்ணாமலையுடைய பேரை வந்து சொல்லியிருக்கலாம், ஆனால் சொல்லலை அப்படிங்கிறது வருத்தம் அளிக்குது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம்.
நன்றி, ஜெய் ஹிந்த்.